ஏன்னா அரசாங்கம் பார்த்தீங்கன்னா பெரிய வருமானம் உள்ள கோயில் வருமானம் உள்ள கோயில்கள்லாம் வந்து கைப்பற்றுறதுக்கு முயற்சி எடுக்குது. இந்த சேகர் பாபுலாம் பார்த்தீங்கன்னா இந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலை கைப்பற்றுறதுக்கு பயங்கரமாக முயற்சி எடுக்கிறாரு. ஏன்னா வருமானம் இருக்குன்னு. ஆனால் அரசாங்கம் வந்து இப்படிப்பட்ட இந்த கோயில்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி கோயில்களை வந்து சீரமைச்சு கொடுத்தாக்கா பொதுமக்களுக்கு எவ்வளோ நன்மையாக இருக்கும். அதையும் கொஞ்சம் அரசாங்கம் யோசிக்கணும். அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் இந்த ஆலயத்தினுடைய கருத்தில் கொண்டு ஒரு நல்ல ஒரு முடிவெடுக்கலாம். அதே போல சிவன் பக்தர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு கூட இந்த ஆலயத்தை சீரமைக்கிறதுக்கு இல்லை ஆலயத்தை புதுப்பிக்கிறதுக்கு ஒரு நல்ல வழியை ஏற்படுத்தி கொடுக்கலாம். அந்த வாய்ப்பை சிவன் யாருக்கு வழங்குவாருன்னு சிவன் முடிவு பண்ணுவார். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்கும். அதனால யாரோ ஒருவர் முன் வந்து உடனடியாக இந்த பணிகளை தொடங்கலாம். ஏன்னா ரொம்ப மோ ரொம்ப மோசமான நிலை இருக்கு, நீங்களே பாருங்க. அனைத்து சிவபக்தர்களுக்கும் வணக்கம். இந்த சிவாலயம் மிக பழமையான சிவாலயம். பரங்கிப்பேட்டை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு பின்புறமாக உள்ளது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்ன கட்டப்பட்ட இந்த சிவாலயம் மிக பிரசித்தி பெற்ற அந்த சிவாலயம். இந்த சிவாலயத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு நந்தி பகவான் அது ரொம்ப இடிஞ்சு விழுந்து பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பிரசித்தி பெற்ற இன்னைக்கும் வந்து நூற்றுக்கணக்கான நபர்கள் இந்த கோயிலுக்கு வந்து போயிட்டு இருக்காங்க பாருங்க. ரொம்ப பழமை வாழ்ந்த சிவாலயம், உத்தராபதீஸ்வரர் ஆலயம் பாருங்க. ஆனா கட்டிடம் வந்து ரொம்ப மோசமான நிலையில இடிந்து விழும் தருவாயில தான் இருக்கு. ஆனா இருந்தாலும் பக்தர்கள் வந்து தொடர்ந்து இந்த சிவாலயத்துல வந்து இன்னைக்கு தரிசித்து வராங்க. ஏன்னா புகழ்பெற்ற சிவாலயம். அதாவது இந்த பகுதி மக்கள் வந்து இந்த சிவாலயத்தை ரொம்ப விரும்பி வணங்கிட்டு இருக்காங்க. ஆகையால இந்த சிவாலயத்தை புதுப்பிக்கிறதுக்கு சிவன் பக்தர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு தாங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்து இந்த சிவாலயத்தை புதுப்பிக்கிறதுக்கு யாராவது முன் வந்து ஒரு அமைப்புகளோ இல்ல அரசாங்கமோ இல்ல ஏதாவது சிவன் தொண்டாளர்களோ யாராவது முன் வந்து இந்த சிவாலயத்தை கட்டுவதற்கு ஒரு முயற்சி எடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இந்த பகுதி மக்கள் ரொம்ப விரும்பி வணங்கக்கூடிய ஒரு சிவன். பாருங்க எந்த கண்டிஷன்ல இருக்கு பாருங்க.
இந்த கண்டிஷனில் தான் இருக்கு. அதனால யாரோ ஒருத்தர், அதாவது சிவன் வந்து எல்லாருக்கும் இந்த வாய்ப்பை கொடுக்க மாட்டாரு. யாருக்கோ அவரா ஒருத்தர் முடிவு பண்ணுவாரு. இவர் தான் இந்த சிவாலயத்தை புதுப்பிக்கணும்ன்றது அவர் தான் முடிவு பண்ணணும், நம்ம முடிவு பண்ண முடியாது. அதனால அந்த வகையில இந்த வீடியோ பாக்குறவங்க யாரோ உங்களுக்கு அந்த வாய்ப்பை சிவன் உங்களுக்கு தான் கொடுத்துருக்காரு அப்படின்றத யோசனை பண்ணி இந்த சிவாலயத்தை புதுப்பிக்கிறதுக்கு புதுப்பிக்கிறதுக்கு ஒரு முயற்சி எடுங்க. இது சிவன் தொண்டாளர்களா இருக்கலாம், இல்ல அரசாங்கமா இருக்கலாம், யாரோ ஒருத்தர், ஒரு நபர் சிவன் அவரா வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அந்த நபர் வந்து இந்த சிவாலயத்தை கட்டுவதற்கு இல்லை இந்த சிவாலயத்தை சீரமைப்பதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்கிங்க.